அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் மானம் என்ற தலைப்பில் இன்றும் ஒரு நல்ல பாடல். கடையலாம் காய்பசி அஞ்சும் மற்று ஏனை இடையலாம் இன்னாமை அஞ்சும் புடை பரந்த வில்புருவ வேல் நெடுங்கண்ணாய் தலையலாம் சொல்பழி அஞ்சிவிடும். நாலடியார். சான்றோர் பெருமக்களே, நாம் எப்படி வாழ வேண்டும்? மானம் உடையவர்களாக வாழ வேண்டும். மானம் உடையவர்களாக வாழ்பவர் எதற்கு பயப்படுவர்? எதற்கு பயப்படுவர்? மானத்திற்குத்தான் நாம் பயப்பட வேண்டாம். மானம் உடையவர்களாக வாழ வேண்டும். அதைத்தான் சொல்றார். பக்கங்களில் பரவிய வில் போன்ற புருவத்தையும் வேல் போன்ற பெரிய கண்களையும் உடையவளே, கடைப்பட்ட குணம் உடையவர்கள் வருத்துகின்ற பசிக்கு அஞ்சுவர். அவர்களின் வேறுபட்ட இடைப்பட்ட குணமுடையவர்கள் உடல் துன்பத்திற்கு அஞ்சுவர். ஆனால் தலைப்பட்டவர்களோ மேலோர்களோ பழிச்சொல்லுக்கு அஞ்சுவர், பழிச்சொல்லுக்கு அஞ்சுவர். ஆக அவன்தான் மேலோர். எவன் பழிக்கு பயப்படுறானோ அவன்தான் மேலோர், அவன்தான் மேலோர். ஆக மேலோர் மானத்திற்கு அஞ்சி நடப்பர். ஐயோ மானம் போயிடுமே, இதை செஞ்சால் மானம் போயிடுமே அப்படின்னு நினைக்கிறான் பாரு, அவன் தான் மேலோர். அதனால் என்ன இருக்குது, அவன் செய்யலையா இவன் செய்யலையா, நாம் செஞ்சால் என்ன? அவன் கீழோன். கீழோர் யாரா? கடைப்பட்ட பசிக்கு பயப்படுவானோ, ஐயோ பசிக்குது ஐயோ பசிக்குது. இடைப்பட்டவர் துன்பத்திற்கு, ஐயோ அடிபட்டுடுச்சே, காலில் அடிபட்டுடுச்சே, விரல் தேஞ்சு போச்சே. ஆக உடல் துன்பத்திற்கு எவன் பயப்படுகிறானோ அவன் இடைப்பட்டவன். அப்போ நாம் தலைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்.
நாம் மேலோர்களாக இருக்க வேண்டும். நாம் மானத்திற்கு அஞ்சி நடக்க வேண்டும். மானம் போயிடுமேன்னு பயப்படணும், மானம் போயிடுமேன்னு. அதைத்தான் வள்ளுவர் கூட மிக அழகாக சொன்னார். மயிர் நீப்பின் வாழா கவரிமான்னார், உயிர் நீப்பர் மானோவரின். நன்றி, வணக்கம்.